Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா cauliflower பொறியல். சூப்பரான இந்த cauliflower பொறியல் வந்து சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், இல்லை சாதத்துக்கூட சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சைஸில் ஒரு cauliflower எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை முதல் பச்சை தண்ணியில் ரெண்டு நிமிஷம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடாக ஆரம்பித்தோடனே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் ரெண்டும் போட்டு தண்ணியை கொதி வர வரைக்கும் விட்டுறலாம். தண்ணி கொதி வர ஆரம்பித்தோடனே இப்போ எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் போதும். கொதி வந்தவுடனே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ எடுத்து வச்சிடலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வைக்கலாம், ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு லேசாக வதக்கி விடலாம். வெங்காயம் வதங்கும் போதே இது கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இஞ்சி மட்டும் தட்டி போடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டையும் கலந்து விடணும். வெங்காயத்தோட உப்பு காரம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போது எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா காலிஃப்ளவர், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விடணும். எல்லா பக்கமும் நல்லா கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படி குக் ஆகணும். நடுவில் அப்படியே ரெண்டு மூணு தடவை எடுத்து கலந்து விடணும். பாருங்கள், பாதி அளவு வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். மறுபடியும் மூடி வச்சிடலாம். இந்த cauliflower பொரியல் ரொம்பவே சுலபம் செய்கிறது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போது இந்த அளவுக்கு வதங்கணும். நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தவுடனே இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கடலை மாவு, ரெண்டையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். அரிசி மாவு சேர்த்தும் போது தான் கிறிஸ்பியாக வரும். நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கம் கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா எல்லாம் கலந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும்.
அவ்வளோதாங்க, அருமையான காலிஃப்ளவர் பொறியல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், இல்லை சாதத்துக்கூட சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.